15 மாசத்துக்கு அப்புறம் ஒரு வழியா முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்களுக்கு ஜாமீன் வந்து கிடைச்சிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்களை போன வருஷம் ஜூன் மாசம் வந்து அரெஸ்ட் பண்ணாங்கங்க. ஆனா அதுக்கப்புறம் இப்போ 1.5 வருஷத்துக்கு மேல ஆயிப்போச்சு. இவரும் எத்தனையோ தடவை வந்து ஜாமீன் அப்ளை பண்ணி ஜாமீனுக்கு வந்து முயற்சி பண்ணாங்க. ஆனா ஒவ்வொரு தடவையும் அமலாக்கத்துறை வந்து எங்களுக்கு விசாரணை பண்றதுக்கு இன்னும் டைம் வேணும், இன்னும் விசாரணை வந்து முடியல, எங்களுக்கு விசாரணை காலத்தை வந்து இன்னும் நீடிக்கணும்னு இது மாதிரி ஒவ்வொரு தடவையும் சொன்னனால இவருக்கு ஜாமீன் கிடைக்கிற மாதிரி இருந்தப்ப எல்லாமே ஜாமீன் கிடைக்காம தள்ளி போயிட்டே இருந்துச்சுங்க. இந்த தடவை வழக்குல என்ன ஆக போகுது அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் இந்த விஷயத்துல உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நாங்க முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீனை வந்து வழங்குறோம். அந்த வகையில வந்து பார்க்கும்போது இன்னைக்கு ஈவினிங்கோ நாளைக்கு காலையிலயோ வந்து அமைச்சர் senthil balaji, முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிரும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து சொன்னோடனே அதென்ன நிபந்தனை ஜாமீன் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. அதாவது senthil balaji அவர்களை வந்து ரிலீஸ் பண்ணாலுமே கூட அவருக்கு ஒரு சில கண்டிஷன்ஸை வந்து போட்டிருக்காங்கங்க. அது என்னென்ன கண்டிஷன் அப்படின்னா, வாரத்துல 2 நாள் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து இவர் போய் அமலாக்கத்துறை ஆஃபீஸ்ல வந்து சைன் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவர் வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமும் எப்பெல்லாம் அமலாக்கத்துறை வந்து இவரை விசாரிக்கிறதுக்கு வந்து கூப்பிடுறாங்களோ, விசாரணை நடத்துறாங்களோ, அப்பெல்லாம் அமலாக்கத்துறையோட விசாரணைக்கு முழுக்க முழுக்க ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு இந்த ஒரு கண்டிஷனே வந்து போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நீங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு எதிராக இருக்கிற சாட்சிகளை வந்து அழிக்கிறதுக்கோ அதை அப்படியே வந்து மறைக்கிறதுக்கோ முயற்சி வந்து பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் நாங்கள் உங்களுக்கு போட்டுட்டு தான் உங்களுக்கு ஜாமீன் கொடுப்போம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர்த்துக்கு ஒரு கேள்வி வந்து வரும், இப்பதான் senthil balaji அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சே, இனிமேல் வந்து இவர் பழைய மாதிரி அமைச்சரா கண்டினியூ ஆவாரா இல்லையா அப்படின்ற கேள்வி வந்து வரலாம். ஆனா இந்த ஒரு விஷயத்தை பத்தி உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்புல எதையுமே மென்ஷன் பண்ணலங்க. இவர் அமைச்சரா தொடர்றதுக்கு தடையும் விதிக்கல, இவர் அமைச்சரா தொடர்ந்துக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லல. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது senthil balaji அவர்கள் வந்து திரும்ப அமைச்சரா தொடர்றதுக்கான வாய்ப்புகள் கூட வந்திருக்கு. ஆனா இந்த விஷயத்துல தமிழக அரசு என்ன முடிவு பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தாதாங்க வந்து தெரியும். இப்ப அமலாக்கத்துறை வந்து இவ்வளவு நாளா senthil balaji அவர்களை கண்ட்ரோல் பண்ணி எப்படியோ இப்ப வந்து அவருக்கு ஜாமீன் வந்து கிடைச்சிருச்சு. இனி அமலாக்கத்துறை அவரோட அடுத்த டார்கெட் வந்து என்ன அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தாதாங்க வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.